விஜய் கட்சி கொடியில் உள்ள வாகை மலர் பூவிற்கும் தமிழகத்திற்கும் என்ன தொடர்பு என்பதை காண்போம். தமிழ்நாட்டில் தனி கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜய் அதன் கொடியை அறிமுகம் செய்த பிறகு வாகை மலர் அதிக அளவில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. அந்த கொடியின் மையத்தில் வாகை மலர் இருப்பதே அதற்கு காரணம். சமூக வலைதளங்களிலும் பல ஊடகங்களிலும் வாகை மலர் குறித்த பல்வேறு தகவல்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்யப்பட்டு வருகின்றது. வாகை மலருக்கும் தமிழகத்திற்கும் என்ன தொடர்பு? தமிழர் வாழ்க்கையில் வாகை மலர் பூவின் முக்கியத்துவம் குறித்து காண்போம். வாகை மரம் 5லிருந்து 20 மீட்டர் உயரம் வளரும் தன்மை உடையது. வாகையில் சிறுவகை, பெருவகை, நிலவகை, காட்டுவகை, செவ்வகை, கருவகை, தூங்குவகை என பல வகைகள் உள்ளன. சங்க காலத்தில் போரில் வெற்றி பெறும் வீரர்கள் வாகை மலர் சூடி வெற்றி களைப்பை பகிர்வதாக தமிழ் இலக்கியங்களில் குறிப்புகள் உள்ளன. தற்பொழுது கூட விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களை வெற்றி வாகை சூடினர் என்றும் அழைப்பதாகவும் புகழ்வதாகவும் கேட்க முடிகின்றது. போரில் வெற்றி பெற்றவர்கள் சூடுவது வாகை மலர் கொத்தாகும். வாகை பூவை வெற்றி பூ என்பர். வாகைப்பூ தமிழ் கடவுள் கொற்றவைக்கு உரியதாகும் என்றும் கூறுகின்றனர். மிக மெல்லிய இலைகளான மயில்களின் தலைகளில் இருக்கும் கொண்டை போல் உள்ள இந்த வாகை மலர் இலக்கிய பாடல்களில் பல்வேறு இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வாகை என்பது வாழ்க்கையின் மேம்பட்ட வெற்றி நிலையை குறிப்பது என்றும் தொல்காப்பியம் குறிப்பிட்டுள்ளது. வெற்றி பெற்ற அரசனுக்கும் அவனது வீரர்களுக்கும் வெற்றியின் அடையாளமாக வாகை பூவை சூடி வெற்றியை கொண்டாடுவதை குறிக்கும் இந்த புறப்பொருள் வெண்பா மாலை குறிப்பிடுகிறது. வாகை என்பதற்கு தொல்காப்பிய உரையாசிரியர் இளம்பூரணார் ஒழுங்காத்தான் மிகுதல் வாகையாம் என குறிப்பிடுவது வாகை என்பது வெற்றியின் அடையாளம் என்பதை தெளிவுபடுத்துவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். போர்களில் வெற்றி பெற்றவர்கள் வாகை சூடுவாராம். வடவானான் வாகை வான்பூங்குடசம் என்று குறிஞ்சி பாட்டு பாடல் வரிகள் குறிப்பிடுகிறது. வாகையின் பூ ஆண்மயிலின் தலை குமிடி போல் இருப்பதையும் குமரி வகை கோல் உடைய நறுவி மடமாத்தோகை குடுமியின் தோன்றும் என்ற குறுந்தொகையின் பாடல் வரிகள் மூலம் அறிய முடியும். வாகைப்பூ பஞ்சு போல் மென்மையாக இருக்கும். அதன் இலைகள் இரண்டாக பிரிந்திருக்கும் என்பதை மென்பூ வகை புன்பூர கவட்டு இலை என்ற அகத்திய பாடல் வரிகள் உணர்த்துகின்றன.
சிற்றரசன் நங்கனது கொங்கநாட்டில் வாகை மரம் மிகுதி. அவன் வாகை மரத்தை காவல் மரமாக கொண்டவன். அதனை களங்காய் சென்னி நார்மூடி சேரல் என்ற மற்றொரு சிற்றரசன் வெட்டி வீழ்த்தினான். இதை பொன்பாடு கொன்கான நன்னன் நானாடு பொன்னாம் கண்ணி பொலந்தோர் நன்னன் சுடர்வி வாகை கடிமுதல் தடிந்த தார்மிகு மைந்தின் நார்முடி சேரல் என்ற வரிகள் மூலம் அறிய முடியும். இலக்கிய பாடல்களில் வாகை மலர் பற்றிய அதிகமான குறிப்புகள் எழுதப்பட்டுள்ளது. தமிழர்கள் தங்கள் வாழ்வில் அடிப்படையில் நிலங்களை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று 5 வகைகளாக பிரித்தனர். அதில் வயலும் வயலை சார்ந்த இடமும் மருத நிலப்பகுதி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நிலப்பரப்பிற்கு சொந்தமான மலர் வாகை மலராகும். மருதம் விவசாயம் என்றும் மேய்ச்சல் நிலப்பரப்பை குறிக்கிறது. பண்டைய காலத்திலும் தமிழர்கள் விவசாயத்தில் சிறந்து விளங்கினர். அதன்படி இந்த நிலப்பரப்பிற்கு சொந்தமான வாகை மலரை வெற்றியின் அடையாளமாக கருதி அதை சூடியிருக்கலாம் என்று முனைவர் நாகராஜன் கூறினார். மேலும் பெண்கள் காதணியாக அணிந்து கொள்வர் என்றும் சங்க நூல்கள் தெரிவிக்கின்றன. அக்கால தமிழ் மக்களின் இறை வழிபாட்டில் பூக்கள் முக்கியத்துவம் கொண்டிருந்தன. அவை சிலைகளை அலங்கரிப்பதற்காகவும் பயன்படுத்தப்பட்டன. பூக்கள் வெற்றியின் அடையாளமாக, மங்களகரமான சின்னமாக பார்க்கப்பட்டன. அப்படித்தான் வெற்றியின் பின்னணியில் வாகை மலர் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கலாம் என்றார்.